நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா ரகசியங்களையும் ஷேர் பண்ற ஒரே உறவுன்னா அது நண்பர்கள் மட்டும்தான். அவங்க தான் நம்ம சீக்ரெட் தெரிஞ்சவங்க, நம்ம கண்ணீரை துடைச்சவங்க, உன்னால முடியும்னு பக்கத்துல இருந்து சொன்னவங்க. ஆனா ஒரு சில நேரத்துல நீங்க வாழ்க்கையில முன்னேற முயற்சி பண்ணும்போது உங்களை சுத்தி இருக்கிற ஒரு சில நண்பர்கள் தான் உங்க வாழ்க்கைய நாசம் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், உங்களை ஒரு அழகான மனம் வீசக்கூடிய பூ மாதிரி நினைச்சுக்கோங்க. நீங்க அழகா இருந்தாலும் நல்ல மனம் வீசினாலும் உங்க பக்கத்துல ஒரு நச்சுக்கொடி இருந்தா அது உங்களை எப்பவுமே வாழ விடாது. அதோட கெட்ட மனத்தால உங்க நல்ல அழகையும் மனத்தையும் மறைக்க ஆரம்பிக்கும். இது மாதிரி தான் உங்க வாழ்க்கையிலையும் உங்க பக்கத்துல கெட்ட நண்பர்கள் உங்களை சுத்தி இருந்தா என்னைக்குமே உங்களால முன்னேறவே முடியாது. உங்க முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய உங்க பக்கத்துல ஒளிஞ்சிருக்கிற ஒரு ஆறு வகையான நண்பர்களை பத்தி தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால இதை கவனமா கேளுங்க. ஏன்னா இந்த ஆறு பேர்ல ஒருத்தர் இப்போ உங்க பக்கத்துல உங்க கூடவே இருக்க வாய்ப்பு இருக்கு. சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன், குறை கூறும் நண்பர்கள். இவங்க எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எப்பவுமே எனக்கு டைம் இல்லை, இது சரியில்லை, எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, என்னோட முதலாளி நல்லவர் இல்ல, இந்த மாதிரி எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க கிட்ட ஒரு பாசிட்டிவான வார்த்தைகளை கூட கேட்க முடியாது. எப்பவுமே நெகட்டிவான வார்த்தைகளையே பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க கிட்ட நீங்க ஆயிரம் நல்ல யோசனைகளை சொன்னாலும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குறைகளை சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நீங்க அவங்க கிட்ட ஒரு புதிய பிசினஸ் ஐடியா பத்தி பேசுனா அதுல என்ன லாபம் வரப்போகுது, ஏற்கனவே போட்டி அதிகமா இருக்கு, இந்த மாதிரி சொல்லி உங்களையே சோர்வடைய வச்சிருவாங்க. நீங்க உங்க வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கும் போது அவங்களோட பயத்தையும் பலவீனத்தையும் உங்ககிட்ட கடத்துவாங்க. இவங்க கூட நீங்க இருந்தீங்கன்னா நீங்களும் அவங்கள மாதிரியே பேச ஆரம்பிச்சிருவீங்க. அதனால இந்த மாதிரி நண்பர்கள் உங்க கூட இருக்காங்கன்னா அவங்கள வெறுத்து ஒதுக்கிறாதீங்க. சின்னதா ஒரு டிஸ்டன்ஸ் வச்சுக்கோங்க. செகண்ட் ஒன், கனவுகளை கொல்பவர்கள். இவங்களை மரியாதையோடவே மிஸ்டர் நெகட்டிவ்னு சொல்லலாம்.
நீங்க ஒரு புதிய ஐடியா சொன்னாலோ இல்ல புதுசா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறேன்னு சொன்னாலோ இவங்க கிட்ட இருந்து வர்ற முதல் வார்த்தை, ஏ இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது, இத உன்னால செய்ய முடியாது, இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் இந்த துறையில ஃபெயிலியூர் ஆயிருக்காங்க, அதனால நீ ரிஸ்க் எடுக்காம சும்மா இருன்னு சொல்லி உங்க நம்பிக்கையே சுக்கு நூறாக்கிடுவாங்க. உதாரணத்துக்கு நீங்க உங்க ஸ்கில்ஸை வளர்த்துக்கணும்னு முடிவெடுத்து நாளையிலிருந்து நான் இங்கிலீஷ் கத்துக்க போறேன்னு சொன்னா இவங்க உங்களை பார்த்து சிரிப்பாங்க. இப்போ உனக்கு என்ன வயசாச்சு, இப்போ படிக்க போறேன்னு சொல்ற, இந்த வயசுல உனக்கு படிக்கணுமா, பேசாம இருந்து உன் வேலைகளை பாருன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நண்பர்கள் எப்பவுமே உங்க கனவுகளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. உங்களை ஒரு சிறிய வட்டத்துக்குள்ளாடிய வச்சுக்கிட்டு உங்களை முன்னேற விடாம தடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒருவேளை நீங்க ஜெயிச்சா அவங்கள விட மேல போயிருவீங்கன்ற ஒரு பயத்தால இப்படி செய்யறாங்க. அதனால இந்த மாதிரி நண்பர்கள் உங்க பக்கத்துல இருந்தாலும் அவங்க கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வச்சுக்கோங்க. அப்பதான் அந்த சிறிய வட்டத்திலிருந்து உங்களால கழுகை போல மேல எழும்பி பறக்க முடியும். தேர்ட் ஒன், பின்னால் குழி தோண்டும் நண்பர்கள். இவங்க தான் ரொம்ப ஆபத்தானவங்க. இவங்க எப்பவுமே ரொம்ப சிரிச்ச முகத்தோட பழகுவாங்க. எப்பவுமே உங்களை பாராட்டுறது மாதிரியே பேசுவாங்க. ஆனா நீங்க ஜெயிச்சு நல்ல ஒரு நிலைக்கு போகும்போது அவங்க மனசுல ஒருவித பொறாமை வந்து எரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த நேரத்துல நீங்க ஜெயிச்சதுக்காக உங்களை பாராட்டாம இது உழைப்புனால வந்ததில்ல, இது ஒரு அதிர்ஷ்டம் தான் பின்னாடி போய் பேசுவாங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு புதிய கார் வாங்குறீங்கன்னு நினைச்சுக்கோங்க. உங்களை பார்த்து வாவ் சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அடுத்த நண்பர்கள் கிட்ட இவனுக்கெல்லாம் இப்போ கார் வாங்கணுமா, கார் வாங்குறதெல்லாம் பெரிய விஷயமா, கடன் போட்டு தான் கார் வாங்கியிருப்பான், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நண்பர்கள் தான் உங்களுக்கு எப்பவுமே உங்க பின்னாடி குழி தோண்டிக்கிட்டே இருக்கிறவங்க. இவங்களோட நோக்கமே அவங்கள விட நீங்க உயரக்கூடாதுன்றதுதான். சோ இந்த மாதிரி நண்பர்கள் உங்ககிட்ட இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாயிருங்க. ஃபோர்த் ஒன், நேரத்தை வீணடிப்பவர்கள். நம்ம வாழ்க்கையிலேயே ரொம்ப ரொம்ப விலை மதிப்பெற்றதுன்னா நேரம்தான். அதனால தான் டைம் is கோல்டுன்னு சொல்லுவாங்க. இந்த நேரம் தான் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய முதலீடு. இந்த முதலீட்டை தான் இந்த வகையான நண்பர்கள் வீணடிக்கிறாங்க. இவங்க எப்பவுமே எந்த ஒரு பொறுப்பும் இல்லாம இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸா எடுக்கவும் மாட்டாங்க. உங்களோட லட்சியங்கள், வேலைகள் இந்த மாதிரி எதுக்குமே இவங்க மதிப்பு தர மாட்டாங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு முக்கியமான வேலை செய்ய தயாரா இருக்கும்போ திடீர்னு வந்து சும்மா வாடா ஒரு படம் பார்க்கலான்னு சொல்லுவாங்க. நீங்க முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்னா இப்போ இதுக்கு என்ன அவசரம், இந்த வேலையெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலான்னு சொல்லி உங்க நேரத்தை மொத்தமா வீணடிச்சிருவாங்க. இல்லைன்னா நீங்க ஒரு முக்கியமான எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த நேரத்துல திடீர்னு கால் பண்ணி கொஞ்ச நேரம் விளையாட போகலான்னு சொல்லி உங்க மனசை டிஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு இவங்க வாழ்க்கையில எந்த ஒரு கோலுமே இருக்காது. நீங்களும் அவங்கள மாதிரி இருந்து அவங்களுக்கு கம்பெனி கொடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி நண்பர்கள் உங்க கூட இருந்தா இவங்கள மாதிரி நீங்களும் சோம்பேறி ஆயிருவீங்க. அதனால இவங்களை கொஞ்சமா விலக்கி வச்சுக்கிட்டு நேரத்தை மதிக்கிற நண்பர்களை உங்க பக்கத்துல கொண்டு வர ட்ரை பண்ணுங்க. ஃபிஃப்த் ஒன், பணத்தை உறிஞ்சுபவர்கள். சிம்பிளா சொல்ல போனா உங்க பணத்துல தான் அவங்க வாழுவாங்க. இந்த மாதிரி நண்பர்கள் எப்பவுமே உங்ககிட்ட பணம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எந்த ஒரு வேலைக்கும் போகாம உங்களை மட்டுமே நாடி இருப்பாங்க. இவங்க எப்பவுமே உங்களை நண்பனா பார்க்க மாட்டாங்க. எப்பவுமே பணம் எடுக்கிற ஒரு கருவியா தான் உங்களை பார்ப்பாங்க. நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை அவங்க தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு பண்ண தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு விலை அதிகமான கிளப்புக்கு போகணும்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா தேவையில்லாத ஒரு பொருளை வாங்கணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன காரணங்களை சொல்லி அடிக்கடி பணத்தை கடனா வாங்குவாங்க. வாங்குற கடனை திருப்பி தர ஆயிரம் காரணங்கள் சொல்லுவாங்க. ஒருவேளை நீங்க அதை கேட்டா உங்க நட்புல விரிசல் வந்துடும். எப்பவுமே இந்த மாதிரி நட்பு உங்க நிதி நிலைமையையும் உங்க மன அமைதியையும் கண்டிப்பா பாதிக்க ஆரம்பிக்கும். பணம் போறது கூடவே உங்க நிம்மதியும் போயிரும். சோ இந்த மாதிரி நண்பர்கள் உங்ககிட்ட இருந்தா ஒரு நாளும் உங்களால முன்னேறவே முடியாது. அதனால இந்த மாதிரி நண்பர்களை உங்க வாழ்க்கையிலிருந்து கொஞ்சமா விலக்கி வச்சுக்கோங்க. சிக்ஸ்த் ஒன், உணர்ச்சிகளை பயன்படுத்துபவர்கள். இவங்களோட பயணம் எப்பவுமே சுயநல பயணமா தான் இருக்கும். இவங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா மட்டும் உங்களை தேடி வருவாங்க. அவங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னா உங்க தோள் மேல சாய்வாங்க. நீங்க சொல்லக்கூடிய ஆறுதல் வார்த்தைகளுக்காக காத்திருப்பாங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா இவங்க ரொம்ப பிஸி ஆயிருவாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தப்பிச்சிருவாங்க. உதாரணத்துக்கு இவங்க எப்பவுமே உங்ககிட்ட இனிமையா பேசுவாங்க, ரொம்ப பாசமாவும் இருப்பாங்க. இன்னொரு புதிய நண்பர் கிடைச்சா உங்களை மொத்தமா மறந்துட்டு அவங்க பின்னாடி போயிருவாங்க. மொத்தத்துல அவங்க தேவைக்காக எந்த எல்கைக்கும் போக தயாரா இருப்பாங்க. அவங்க தேவை முடிஞ்சதும் உங்களை தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரி நண்பர்கள் உங்க பக்கத்துல இருந்தாலும் உங்க வாழ்க்கையில உங்களால ஜெயிக்க முடியாது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இவ்வளவு நேரமும் நான் சொன்ன இந்த ஆறு வகையான நண்பர்கள்ல ஒருத்தர் உங்க வாழ்க்கையில இருந்தாலும் உங்க மொத்த வாழ்க்கையும் நாசமாயிரும். உங்க வாழ்க்கையில உண்மையாவே நீங்க வெற்றி பெறணும்னு ஆசைப்பட்டா முதல்ல உங்க நண்பர்கள் பட்டியல்ல இந்த ஆறு வகை நண்பர்கள்ல யார் யார் இருக்காங்கன்னு பாருங்க. அப்படி இருக்காங்கன்னா அவங்கள வெறுத்து ஒதுக்கிறாதீங்க. எப்பவுமே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மட்டும் வச்சுக்கோங்க. எப்பவுமே உங்க நட்பு வட்டத்தை ஆரோக்கியமானதா வச்சுக்கோங்க. உங்களை உற்சாகப்படுத்துற, உங்களுக்கு மன உறுதியையும் ஆதரவையும் தரக்கூடிய, உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போற நண்பர்கள் கூட பழக ஆரம்பிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன். உதவியா இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க சந்திச்ச இந்த மாதிரி ஆபத்தான நபர்களை பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. முக்கியமா எந்த வகையானவங்கன்னு சொல்ல மறக்காதீங்க. இந்த முக்கியமான வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.